ിഹി കണ്ണയത്തു എല്ലാം വല്ലാഹി നല്ലടിയാകള അന്നലം പെരുമകനാർ നബികൾ നായകം സല്ലം അവർ வாழுகிற காலத்திலேயே சில மனிதர்களை குறிப்பிட்டு காட்டி இவர்களெல்லாம் சுவர்க்கவாசிகள் என்று உலகத்திலேயே நன்மாராயம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் நபீன் நாயத்தினுடைய தோழர்கள் பல பேரை அதிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அபுபக்கர் சித்தீக் அலி அல்லாஹ் அன்ஹூ உமர்பின் அல் ஹத்தாப் அலி அல்லா அன்ஹூ உஸ்மான் ரலி அல்லாஹ் அன்ஹூ அலி அலி போன்ற பல நபி தோழர்களை குறிப்பிட்டு சொல்லி இவர்களெல்லாம் சுவர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் சல்லா அலிவாசலம் சொல்லியிருக்கிறார்கள் இப்படி குறிப்பிட்ட மனிதர்கள் நாளை மறுமையில் சுவனம் செல்வார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதைப் போல குறிப்பிட்ட செயல்களையும் குறிப்பிட்ட குணங்களையும் சொல்லி காட்டி இந்த செயல்களும் இந்த குணங்களும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களும் சுவர்க்கவாசிகள் என்று பொதுப்படையாக நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள் நாம் குறிப்பிட்ட மனிதர்களுடைய பட்டியலில் இடம்பெற முடியாவிட்டாலும் கூட நபிகளாருடைய சொல்லிற்கு இணங்க அவர்கள் யாரை எந்த செயலை சுவர்க்கத்திற்குரிய செயல் என்று சொன்னார்களோ எந்த குணத்தை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிற குணம் என்று சொல்லி சென்றார்களோ அந்த விஷயங்களை புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்று கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த வகையிலே நபிகள் நாயன் சல்லா அலிஸ்லம் சொன்னார்கள் யார் மூன்று குணங்களை விட்டு விலகிய நிலையில் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கவாசியாக இருக்கிறார் மூன்று குணங்களில் கவனமாக இருங்கள் அது உங்களிடத்திலே இடம்பெற்று விடாத வகையில் அதை விட்டு விலகி நில்லுங்கள் நீங்கள் சொர்க்கவாசிகளாக ஆகிவிடலாம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் அந்த மூன்று குணங்கள் என்ன என்றால் அல்கிபிர் அதிலே முதலாவதாக சொல்கிறார்கள் அல்கிபிர் பெருமை ஆணவம் அகந்தை பிற மனிதர்களை இழிவாக பார்த்து தன்னை உயர்வாக கருதுகிற குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த குணத்திலிருந்து நீங்கிய நிலையில் மரணித்தால் அவர் சொர்க்கம் செல்லுவார் யார் அந்த குணத்தோட மரணிக்கிறாரோ பெருமையோட மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் அவர் சொர்க்கத்துடைய வாடகையை நுகர முடியாது அதற்கு ஒரு நீண்ட நிறைய காலம் பிடிக்கும் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள் இன்றைக்கு நம்மில் பல பேரை நாம் பரிசோதனை செய்து நமக்கு நாமே ஒரு பரிசோதனை செய்து பார்த்தால் பல நேரங்களில் நம்மையும் அறியாமல் நம்முடைய உள்ளத்திலே பெருமை ஆணவம் என்ற உணர்வு வந்து குடியமர்ந்து விடுவதை பார்க்கிறோம் அல்லாவிற்கு மிக மிக பிடிக்காத கோபம் தருகிற பண்புகளில் இந்த பண்பு முதலாவது பண்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது உலகுல் கிபிரியா சமாவாத்திவல் ஆறு வானங்கள் பூமியினுடைய பெருமை அனைத்தும் அல்லாவிற்கே சொந்தமானது பெருமைக்குரியவன் அல்லா மட்டும்தானே தவிர மனுஷன் பெருமை அடிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் ரபுல்லா அலமீன் திருமலை குரான்ல எடுத்து சொல்வதை பார்க்க முடிகிறது ஆதம் அலை இஸ்லாம் அவர்கள் படைக்கப்பட்ட நேரத்துல அப்ப இபிலிசுக்கு இபிலீஸ் வந்து அல்லாஹ் சிரம் பணிய மறுக்கிறான் அந்த வரலாறு எல்லாம் நாம் தெரிந்த வரலாறு அல்லாஹ் மலக்குமார் அத்தனை பேரையும் பார்த்து ஆதமுக்கு சிரம் பண்ணியுங்கள் அவருக்கு அவருக்கு சுஜூது செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரபுல்லா கட்டளை எடுக்கிறான் இபிலீஸ் மாத்திரம் அல்லாஹைய அந்த கட்டளையை ஏற்க மறுக்கிறான் அப்ப அல்லாஹ் கேட்கிறான் இபிலீச பார்த்து மா மண்ணாக்க அந்த எதையே என்னுடைய இரண்டு கரங்களால் படைத்த இவருக்கு சஜிதா செய்ய விடாமல் உன்னை தடுத்தது எது அப்படின்னு நல்லா கேக்கிறான் கேட்கும்போது அவன் சொன்ன பதில் என்ன நான் அவரை விட சிறந்தவனாக இருக்கிறேன் ஏன் என்னை நெருப்பால் படைத்திருக்கிறாய் அவரை மண்ணால் படைத்திருக்கிறாய் நான் பெரியாளு நான் ரொம்ப உயர்வானவன் இவரை எப்படி நான் இவருக்கு எப்படி நான் கீழ்ப்படிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பெருமைக்குரியவனாக அவன் கருதினான் ஆணவம் கொண்டான் அதன் காரணமாக அல்லாவுடைய இழிவுக்கும் சாபத்திற்கும் ஆளானான் என்ற வரலாற்றை குரான்ல பல இடத்துல அல்லா சொல்லி காட்டுகிறான் அப்ப இபிலிசமா இபிலிஸ் வந்து அல்லாவுக்கு சிரமணிய தயாராகத்தான் இருந்தான் அதுல அவன் மாற்ற கருத்தையும் செய்யல அல்லாவுக்கு வழிபடத்தான் செய்தான் ஆனா அல்லாவுடைய கட்டளையை ஒரு இடத்துல அவன் மீறுகிறான் எப்போ அவனுடைய உள்ளத்துல ஆணவம் வந்து உட்காரும் பொழுது இந்த ஆதமா அல்லது நாமா இதுல யார் பெரியவர் அப்படின்ற கேள்வி அவன் உள்ளத்துல வரும் பொழுதே நம்ம பெரிய ஆள் அப்படின்னு முடிவெடுத்தான் ஆதத்தை ரொம்ப சிறுமையானவர் என்று கருதினான் கடைசியில் அல்லாவுடைய சாபத்திற்கு இலக்காகி உலக முஸ்லீம்கள் அத்தனை பேருடைய வாயிலையும் அவனிடமிருந்து யெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பை தா என்று கேட்கிற அளவிற்கு மிகப்பெரிய இழிவை அவன் சந்தித்திருக்கிறான் என்றால் இந்த இழிவின் பின்னணியிலே இருக்கிற குணம் ஆணவம் என்ற குணம் பெருமை என்ற குணம் அகந்தை என்ற குணம் ஆனால் இந்த குணம் இன்றைக்கு நம்ம பல பேர் இடத்திலே பார்க்க முடிகிறது அல்லாஹ் உலகத்திலே எல்லாரையும் ஒருத்தரை விட ஒருத்தரை சில விஷயங்களை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் ஒருத்தர் அல்ல செல்வத்தில் சிறப்பாக்கி வைத்திருப்பான் சில பேருக்கு அல்ல அறிவுல சிறப்பாக சிறந்த அறிவு ஞானத்தை கொடுத்திருப்பான் சில பேருக்கு நல்ல ஆரோக்கியத்தை நல்ல உடல் அழக கொடுத்திருப்பான் ஒவ்வொருவரை ஒருவரை விட இன்னொரு வகையில அல்ல ஏதேனும் ஒரு தனி சிறப்புகளை கொடுத்து மேம்படுத்தி இருப்பான் இந்த சிறப்புகளை கொடுக்கப்பட்டவர்கள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள் பல நேரத்துல அவர்கள் ஒரு சிறப்பு கிடைத்தவுடனே நாம எல்லா வகையிலையும் மற்றவர்களை விட மேம்பட்டவர்களாக இருக்கிறோம் குறிப்பாக பொருளாதார ரீதியா அல்ல யாருக்காவது ஒரு கண்ணியத்தை குடுத்துட்டா பெரிய கோடி கோடியான சொத்துக்களை அல்ல அள்ளி கொடுத்துட்டோம்னா நம்ம தான் உலகத்திலே எல்லாரும் ஒண்ணும் கிடையாது அவன்லாம் காசு பணம் வெட்டி பய நம்ம எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கிறோம் பணம் இல்லாதவர்களை உதாசீனப்படுத்துகிற ஒரு பார்வை பணம் உடையவர்களிடத்திலே செல்வம் உடையவர்களிடத்திலே வந்து விடுகிறது உண்மையிலே செல்வம் கிடைக்கிறதுனால அதனுடைய பொருள் என்ன செல்வம் கிடைத்து விட்டால் உலகத்திலே எல்லா நன்மைகளும் கிடைத்து விட்டதாக அர்த்தமா செல்வம் கொடுக்கப்பட்டாலும் சரி செல்வம் எடுக்கப்பட்டாலும் சரி இரண்டுமே இஸ்லாத்தின் பார்வையில் மனிதர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிற சோதனைன்னு அல்லாஹ் சொல்லுகிறான் ஃப அமல் இன்சானு இதான் அபுத்தலா ஹுரப்புஹு ஃப அக்ரமஹு வன அமகு ஃபயா அக்ரமன் இந்த மனிதனை சோதிப்பதற்காக அவனுக்கு நாம் செல்வத்தை கொஞ்சம் விசாலமாக வழங்கினால் மனிதன் சொல்லுகிறான் ஃபயா போலு ரப்பி அக்ரமன் என் இறைவன் என்னை சங்கைப்படுத்தி விட்டானென்று பேசுகிறான் அதே மனிதனை அதே சோதனைக்காக அவனது செல்வத்திலே கொஞ்சத்தை அல்லாஹ் சுருக்கி கொண்டால் என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று தான் உயர்வு செல்வத்தை வைத்து தான் தாழ்வு என்று மனிதர்கள் நினைக்கிறார்கள் ரெண்டுமே சோதனை தான் செல்வத்தை கொடுத்துட்டதுனால அவர் ரொம்ப பெரிய ஆளு யாரும் கற்பனை செஞ்சிட வேண்டாம் என்று அல்லாஹ் ரபுல்லாலுமீன் குரான் எச்சரிக்கை செய்ததை நம்ம பார்க்க முடிகிறது இங்க என்ன கவனிக்கணும் செல்வம் இருக்கிறவர் செல்வத்துல அல்ல நமக்கு ஒரு உயர்வு கொடுத்திருக்கிற மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நம்ம தாழ்வா வச்சிருக்கிறான தன்னிடத்துல எது இல்லையோ அதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும் அவர் அறிவில் குறைந்தவராக இருக்கலாம் ஆரோக்கியத்தில் குறைந்தவராக இருக்கலாம் மக்கள் தொடர்பில் குறைந்தவராக இருக்கலாம் பிரபல்யத்திலே குறைந்தவராக எத்தனையோ விஷயங்களை பட்டியல் போட்டா ஆயிரம் பட்டியல் போட முடியும் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பாரு ஆனா கணக்கு பார்க்கறது பக்கத்துல ஒரு கணக்கு பிள்ளைய தான் அவர் காரியத்தை நடத்த முடியும் ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு அவருடைய வியாபாரத்துல இருக்கும் ஆனா உட்கார்ந்து கணக்கு பார்த்து பணத்தை வாங்கி போட தெரியுமா அதுக்கு அதுக்கு படிச்ச நாலு பேர் உட்கார வச்சு நீ கணக்கு பார்த்து சொல்லு நான் பணத்தை வாங்கி போடுறேன்னு இவர் அவர் சிந்தித்தாலே தெரிகிறது நான் பணத்திலே உயர்ந்திருந்தாலும் படிப்பிலே குறைந்திருக்கிறேன்னு குறைந்திருக்கிறேனே அப்ப இதை சிந்தித்துக்கும் பொழுது படிப்புல குறைஞ்சு கணக்கு பிள்ளையாக இவரிடத்துல கை நீட்டிய சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவர் எந்த வகையில தாழ்ந்தவராக ஆகிவிடுவார் ரெண்டு பேரும் ஒரு வகையில் டேலி கணக்கு டேலி தானே இவர் அறிவுல கம்மி அவர் அறிவுல கூட இவர் பணத்துல கம்மி அவர் பணத்துல கூட இவர்கிட்ட ஒன்னு அல்ல எடுத்தா இன்னொன்னு அல்ல அவரிடத்துல கொடுத்திருக்கலாம் யாரையுமே அந்த உலகத்துல சரியாக சொல்ல போனால் அல்லாஹ் ரபுல்ல அலிமின் உலக மனிதர்கள் அத்தனை பேரையும் சமமாகத்தான் படைத்திருக்கிறான் மேலோட்டமாக பார்க்கிற பொழுது ஏற்ற தாழ்வுகளை போல தெரியும் நன்கு ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அத்தனை பேரையும் அல்லாஹ் சமமாக படைத்திருக்கிறான் ஏதேனும் ஒரு வகையில ஒன்றை கொடுத்தால் இன்னொரு வகையில அல்ல அவர்களிடம் இருந்து இன்னொன்றை எடுத்துக்கொண்டுதான் இருப்பான் ஒரு உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக் சில பேருக்கு அல்ல கண் பார்வையை கொடுக்காமல் இருந்திருப்பான் பார்வை அற்றவர்களாக சிரமப்பட்டு கொண்டிருப்பார்கள் பார்வை இல்லையே அவர் உலகத்தில் எவ்வளவு சிரமப்படுவார் கஷ்டப்படுவார் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்ப்போம் அவர் ஒரு ரோட்டை கடந்து செல்வதற்காக வேண்டிய அவ்வளவு சிரமப்பட்டு இருப்பார் அடுத்தவங்களுடைய உதவி இல்லாம ஒரு சாலையில் அவரால் நடந்து செல்ல முடியாது தன்னுடைய தேவைகளை தானாக சொந்தமாக அவரால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது அப்படிப்பட்ட நிலைகளை இருப்பாரு விஷயத்தை பார்க்காமலே கேட்டு அறிந்து உணர்ந்து கொள்கிற ஆற்றலை அவருக்கு கொடுத்திருப்பான் ஒரு சத்த வைத்து இவர் யார் என்று கண்டுபிடிக்கிற ஆற்றலை அவருக்கு கொடுத்திருப்பான் ஒரு தடவை ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டாருன்னா மீண்டும் அடுத்த தடவை யாருடைய உதவி இல்லாம அவங்களே தானா நடந்து செல்கிறார்கள் பார்ப்பதற்கு பார்வை இல்லை ஆனால் கவனத்திலே அதிகம் அல்லா கொடுத்திருக்கிறான் நம்மளசில ஆயிரம் தடவை நம்ம போயிட்டு போயிட்டு வந்திருப்போம் கண்ணை கட்டிட்டு நடக்க சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு ரெண்டு தடவை நடக்க சொன்னா சோத்துல போய் நிற்போம் இத்தனை தடவை போயிட்டு வந்து ஆனா கந்தரியாத ஒருத்தர் எடுத்துக்கொள்ளுங்க அவர் ஒரு தடவை அங்கிருந்து இங்க வந்துட்டு திரும்ப போனா அழகா வந்த வழியில திரும்ப செல்லுகிறார் எப்படி முடிகிறது அந்த கவனத்தை அறிந்து அறிந்து அதில் கூடுதலாக மன ஓர்மையோடு ஒன்றை கற்றுக்கொள்கிற ஆற்றலை அல்ல அவருக்கு கொடுத்திருக்கிறான் கால் ஊனமுற்றவர்களாக இருப்பார்கள் கைகளிலே அத்தனை பலத்தை அல்லா கொடுத்திருப்பான் கால் சில ஊனமுற்றவர்களி பாருங்க அந்த மாதிரி ஆள்கிட்ட காலை இழுத்து இழுத்து நடப்பார்கள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாம இருக்கும் வண்டியில உட்கார்ந்துருப்பாங்க சக்கர நாற்காலியில சில நாற்காலியை உருட்டி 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 அவங்களுடைய நடைப்பயணத்தை மேற்கொண்டிருப்பார்கள் அப்படிப்பட்டவர்களுடைய கைகளின் பலத்தை பார்த்தால் இரண்டு மடங்கு ஆற்றலை அல்ல கைகளிலே சேர்த்து கொடுத்திருப்பான் சிந்தித்து பார்க்கிற பொழுது ஒன்றிலே எடுத்த இறைவன் இன்னொன்றிலே சேர்த்து கொடுத்திருக்கிறான் என்பது புரியவில்லையா இப்படித்தான் உலகத்தில் யாரை எடுத்தாலும் அழகிலே ஒருவரை உயர்ந்தவராக பார்க்கிறான் அதே நேரத்தில் அறிவை பார்த்தால் இருப்பார் எந்த ஒரு சின்னஞ்சிறிய விஷயத்திற்கு கூட பிறருடைய உதவி இல்லாமல் அவர் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பார் இவர் அழகை வைத்து பெருமை எடுப்பதில் என்ன இருக்கிறது என்னிடத்தில் அழகு இருக்கிறது சரி அழகை கொடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் நான் அழகாக இருக்கிறேன் என்பதற்காக வேண்டி என்னை விட அழகில் குறைந்தவர்களை நான் மட்டப்படுத்துவதில் மட்டப்படுத்துவதற்கு என்ன இருக்கிறது அழகிலே ஒருவர் என்றால் அந்த அழகுக்கு அவர் காரணமா அறிவிலே ஒருவர் உயர்ந்திருக்கிறார் என்றால் அந்த அறிவுக்கு அவர் காரணமா யாருமே அவர்களை அவர்களே காரணமாக்கி கொள்ளவே முடியாது ஒருவர் சிவப்பாக இருக்கிறார் இன்னொரு கருப்பாக இருக்கிறார் இரண்டு பேருமே தேர்வு செய்து நிறமாது சிவப்பாக பிறக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஒருவர் பிறந்து வெளியிலே வருகிறாரா கருப்பாக பிறக்க போகிறேன் என்று தீர்மானித்து அவர் கருவிலிருந்து கருப்பாக வெளியிலே வருகிறாரா சிவப்பாக இருப்பதற்கு அவர் அவர் இருப்பதற்கு அறிவாளியாக இருப்பதற்கு அவர் காரணம் இல்லை பரீட்சையில் ஒருவர் ஜெயிப்பதற்கு கூட பல நேரங்களில் அவர்கள் நல்ல படிச்சுட்டு போறாரு கேள்வி பார்க்கிறாரு அவர் படிச்ச கேள்வி பதில் நினைவு கோர மாட்டேங்குது என்ன காரணம் படிச்ச கேள்விதான் தெரிஞ்ச கேள்விதான் லேசா ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தா ஃபில் பண்ணிடலாம் ஆனா நினைவுக்கு வரலையே சின்ன பாயிண்ட் நினைவுக்கு வந்துருந்தா முடிச்சிருப்பாப்பா நூத்துக்கு நூறு மார்க் வாங்கிருப்பேன் அப்படின்னு பொழுங்குவார் அந்த நேரத்தில் நினைவு ஒருவருக்கு நினைவு வருகிறது இன்னொருவருக்கு மறக்கடிக்கப்படுகிறது நினைவு வந்தவருக்கு எதனால் வந்தது மறந்து போனவருக்கு எதனால் மறந்தது அவர்களா காரணம் என்னுடைய நினைவுக்கு நான் காரணமா என்னுடைய மறதிக்கு நான் காரணமா எத்தோ முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் மறந்து போகலாம் ஒன்றுமே இல்லாத அற்ப செய்திகள் கூட நினைவிலே தங்கிவிடலாம் இதையெல்லாம் செய்வது இறைவனான் இறைவன் நம்ம செய்கிற காரியத்திற்காக நம்மை நாமே பெருமை எடுத்துக் கொள்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது அதனால் தான் இறைவன் சொல்கிறான் அனைத்து பெருமையும் அவனுக்குரியது உன்னை படிக்க வைத்தவன் அவன் உனக்கு அறிவு தந்தவன் அவன் உனக்கு அறகை கொடுத்தவன் அவன் உன்னை வாழ வைப்பவர் வழங்குகிறான் தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை குலைத்துக் கொள்கிறான் அது அவருடைய விருப்பத்தின் பார்ப்பட்டது செல்வம் இருக்கிறது என்ற காரணத்தினால் அவர் பெருமை எடுப்பதற்கு என்ன இருக்கிறது இப்படி எந்த வகையிலையும் நிதானமாக சிந்தித்து பார்த்தால் உலகத்திலே எந்த மனிதரும் எந்த மனிதரை விட மேம்பட்டவராக இருக்கவே இயல ஒரு வகையில் மேம்பாடு என்று சொன்னால் இன்னொரு வகையிலே அதைவிட தாழ்ந்த நிலையில் அவர் இருப்பார் சில மனிதர்கள் நமக்கு பயனளிக்கக்கூடியவராக இருப்பார்கள் மேலோட்டமாக பார்த்தால் சில மனிதர்களிடமிருந்து எந்த நன்மையும் இல்லை என்று நினைப்போம் ஆனால் அவர்கள் அதிகப்படியான நன்மைகளை உலகத்திற்கு செய்து கொண்டிருப்பார்கள் ஆடு மாடுகள் மேய்க்கிறவர்களையெல்லாம் உலகமன்றைக்கு அற்பமாகப் பார்க்கிறது இவனை எல்லாம் இவன் எல்லாம் பெருசாக நமக்கு என்ன என்ன லாபம் இருக்கிறது பல நேரங்களில் கிராமங்களில் பார்க்கிற பொழுது ரொம்ப அசிங்கப்படுத்தி உதாசீனா கழிவறைகளை மட்டமானவர் குப்பைகளை மட்டமானவர் இப்படியான நலன்கள் நம்மிடத்தில் எப்படி வந்தது மருத்துவம் பார்க்கிறாரா உயர்ந்தவர் பொறியியல் கட்டிட நிபுணரா உயர்ந்தவர் நம்முடைய பேச்சு வழக்கிலே சிந்தனைகளை இருக்கிறதா இல்லையா ஒரு டாக்டரை பற்றி பேசுகிற பொழுது டாக்டர் வந்தார் என்பார்கள் ஒரு தோட்டியை பற்றி பேசுகிற பொழுது தோட்டி வந்தான் என்பார்கள் அதுக்கு போடுகிற அந்த இன் விகுதி இரு விகுதியை பார்த்தாலே தெரியும் நம்ம சொல்லியோ சொல்லாமலோ உள்ளத்தின் ஓரத்தில் இவர் பெரிய ஆளு அவன் ஒண்ணுமில்லாத என்ற உணர்வு இருக்கிறது எதனால மருத்துவரால் நிறைய நன்மை ஏற்படுகிறது தோட்டியினால பெருசா ஒண்ணும் இல்ல ஆடு வைக்கிறவரால் பெருசா ஒண்ணும் இல்ல விவசாயினால் பெருசா ஒண்ணும் நிதானமாக சிந்தித்தால் இந்த விவசாயினால் உலகத்தில் எவ்வளவு நன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் ஒருவர் ஒரு தோட்டத்தை பராமரித்து உருவாக்குகிறார் என்றால் அந்த தோட்டத்தின் வழியாக உலகத்திற்கு எவ்வளவு நன்மை அதிலிருந்து கிடைக்கிற கனிகள் காய்கள் தானியங்கள் மரம் செடிகொடிகள் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் அங்கிருந்து கடத்தப்பட்டு உலகமெல்லாம் ஒன்று சேர்க்கப்படும் அதனுடைய மூல காரணக்காக இவர் இருப்பார் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு நூறு செடிகளை மரங்களை வளர்த்திருப்பார் அதை யாரோ வந்து வெட்டி எடுத்துட்டு போயிருப்பாங்க நம்ம மரம் வளர்த்தோங்கிறது மட்டும் தெரியும் ஆனால் அதிலிருந்து கிடைத்த லாபங்கள் உலகம் முழுவதும் பரவி சென்றிருக்கும் பல பேர் பயன்படுத்தி இருப்பார்கள் அதிலே கொஞ்சத்தை எடுத்து சென்று மருந்து தயாரித்திருப்பார்கள் கடைக்காரர்கள் கடைகளில் போய் மர மர சாவான்களை செய்திருப்பார்கள் இப்படி எண்ணற்ற பல நன்மைகள் அவரால் விளைந்திருக்கும் அதையெல்லாம் சிந்தித்து பார்க்காமல் இவர் ஒண்ணுமில்லாதவர் என்று இழிவுபடுத்துகிற ஒரு குணம் வருகிறது இதனுடைய பின்னணியில் இருப்பது என்ன என்று சிந்தித்தால் நம்முடைய உள்ளத்திலே நாம் பெரியவர் இவர் பெரியவர் அவர் பெரியவர் இவர் அவர் மட்டமானவர் என்ற குணத்தின் வெளிப்பாடியில் இந்த குணத்தோடு யார் மரணிக்கிறாரோ அவர் சுவனம் செல்ல முடியாது என்று நிலை சொல்கிறார்கள் அடுத்து என்ன சொல்கிறார்கள் ஒரு உளு மோசடிக்காரன் மோசடி என்ற நிலையில் இருந்து விலகியவராக யார் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கவாசி யார் மோசடியோடு மரணிக்கிறாரோ அவர் நரகவாசி மோசடி என்று எடுத்துக்கொண்டால் எத்தனை வகையான மோசடி இன்றைக்கு எதை எடுத்தாலும் மோசடி இல்லை என்றால் தான் ஆச்சரியப்பட வேண்டியது இருக்கிறது எடுத்த எடுப்பில ஒரு வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே நேரடியாக நூறு சதவிகித நம்பிக்கையோடு போய் யாரிடத்திலே வாங்க முடிகிறது எங்கு போய் எந்த வியாபாரம் செய்தாலும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடய வியாபாரம் செய்ய வேண்டியது இருக்கிறது ஏமாற்றி விடுவாரோ ஒரிஜினல் பொருள் டூப்ளிகேட்டை தந்துட்டாரா என்னன்னு தெரியலையே உள்ள பார்த்து கழுதி பார்த்து சேர்த்திருப்பாரோ ஒரு வண்டி வாகனத்தை நிம்மதியா வாங்கி வர முடிகிறதா அடுத்த சர்வீஸுக்கு போகும்போது அப்பதான் தெரியுது ஆகா மோசடி பண்ணிட்டாரு ஏன் இப்படி எந்த துறை எடுத்து பார்த்தாலும் பிற மனிதர்கள் மீது இருக்கிற நம்பிக்கை குறைந்து போய் இருக்கிறது இல்ல குறைவின் பின்னணியில இருப்பது என்ன மோசடி என்ற குணம் எப்படியாவது நாம் சம்பாதிக்க வேண்டும் யார் எக்கேடு கட்டு போனா என்ன யாருடைய சொத்தா இருந்தா எனக்கு என்ன அது ஹலாலா வந்தா என்ன ஹராமா வந்தா என்ன நான் சம்பாதிக்கணும் என்ற உணர்வு தான் அதற்குள்ளே மிகைத்தில் இருக்கிறது அபிகிரா சொன்னார்கள் உலூலோடு மோசடி பண்போடு நீங்கள் மரணித்து விடாதீர்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாவுடைய செல்ல அவர்கள் மரணிப்பதற்கு முன்பாக தன்னுடைய தோழர்களை அழைத்து சொன்னார்கள் தோழர்களே நான் வாழுகிற காலத்திலே உங்களுக்கு ஏதேனும் செய்திருந்தால் கொடுக்க கணக்கு தீர்க்க அதை தீர்த்து விடுங்கள் நாளை மறுமையில் என்னை குற்றவாளியாக அல்லாவின் பிடித்து விடாதீர்கள் என்று மரணத்திற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னால் தன்னுடைய தோழர்களை அழைத்து வந்து நபிகளாக பேசுகிறார்கள் இப்படித்தான் ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் நான் மரணிக்கிற தருணத்திலே யாருக்கும் எவ்வித மோசடியும் செய்யவில்லை என்ற மன நினைவோடு மரணிக்கிற ஒரு வழியை நோக்கி நம்முடைய பயணத்தை நாம் அமைத்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படி மோசடி இல்லாமல் இருந்தால் சுவன பாக்கியத்தை பெற முடியும் சொன்னார்கள் யார் மோசடி செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவரே இல்லை மோசடி செய்கிறவர் நம்மை சார்ந்தவரே இல்லை மோசடியினால் ஒருவன் பாதிக்கப்பட்டு நம்முடைய ஏமாற்றத்தால் நம்முடைய மோசடியால் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவன் அல்லாவிடத்திலே கையேந்தினார் நாளை மறுமையில் நம்முடைய நிலை என்ன ஏன் இந்த உலகத்திலே நம்முடைய நிலை என்ன நபிகளார் சொன்னார்கள் இத்தகைய தாவத்தல் மகுலும் பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள் ஏனென்றால் அவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாவுக்கும் இடையில எந்த எந்த தடையும் இல்லை நேரடியா அல்ல ஏத்துக்குவோம் நீங்க ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க மோசடி பண்ணி ஏதோ ஒரு சின்ன ஆதாயம் அடைஞ்சிருப்பீங்க மோசடி பண்ணி ஆனால் பாதிக்கப்பட்டவள் அல்லாஹ் என்ன இப்படி பண்ணிவிட்டான நீயே இவனை பார்த்துக்க என்று அல்லாஹ் விடத்திலே கரஞ்சேந்தி விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் சாதாரணமாக இருக்காது என்று நபிகன் நாயன் மெச்சரிக்கிறார்கள் எனவே நம்முடைய மரணம் மோசடி அச்சநிலையிலே மரணம் நிகழ வேண்டும் என்ற விருப்பத்தை நோக்கி நம்முடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் அதே போல மூன்றாவதால் சொல்கிறார்கள் பத்தையின் கடன் கடன் வாங்கிய நிலையிலே மரணித்து விடாதீர்கள் கடனை அடைக்காமல் அல்லது அடைப்பதற்கு தேவையான சொத்துக்களை விட்டு செல்லாமல் நீங்கள் மரணித்து விடாதீர்கள் யார் கடன் இல்லாத நிலையில் மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கவாசி அல்குபர் பெருமையிலிருந்து நீங்கி இருக்க வேண்டும் மோசடியில் இருந்து நீங்கி இருக்க வேண்டும் நீங்கி இருக்க வேண்டும் கடனை பொறுத்தவரை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான் கடன் என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது குற்றம் கிடையாது பெருமைங்கிறது தடுக்கப்பட்டது மோசடி தடுக்கப்பட்டது கடன் தடுக்கப்பட்டது இல்லை ஆனா ரசூலா இதை சேர்க்கிறான் ஏன் அனுமதிக்கப்பட்டதுதான் ஆனால் அந்த கடனை திரும்ப செலுத்தாவிட்டால் அப்ப அது மோசடி ஆகிவிடும் ஒரு மனிதனுடைய உரிமையிலே கை வைத்த குற்றமாக அது மாறிவிடும் எனவே கடனில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க நாம ரொம்ப கவனம் இல்லாம இருக்கிறது கடன் இல்லாம் நம்ம என்ன வாங்கத்தானே செய்யறோம் கடன் தானே கேட்டுக்கிறோம் வாங்கி ரெண்டு மாசம் கழிச்சு கொடுக்க போறோம் நாலு மாசம் கழிச்சு கொடுக்க போறோம் பல பேர் அவர்களுக்கு அந்த கடனை அடைப்பதற்குரிய எந்த முகாந்திரமும் இருக்காது ஆனால் வியாபாரத்திற்காக வீடு கட்டுவதற்காக கையில பத்து காசு இல்லாமல் பிறரிடத்தில் போய் கடன் வாங்கி வீட்டை கட்டி முடிக்கிறார்கள் முடிக்கிற பொழுது கடனை அடைப்பதற்குள்ளாக அவர்களுடைய தவணை முந்திவிட்டால் நாளை மறுமையில் இவர்களுடைய நிலை என்ன இவருடைய கடன் அழைக்கப்படாவிட்டால் நாளை மறுமையில் இவர் செய்த நன்மை இவர் செய்த தொழுகை இவர் செய்த நோன்பு இவர் வைத்த வழிபாடுகள் அனைத்துமே இவரால் பாதிக்கப்பட்டவருக்கு யாரிடத்திலே இவர் கடனை வாங்கிவிட்டு மரணித்தாரோ அவருக்கு அல்லாஹ் தூக்கி கொடுத்து விடுவானே அப்ப எவ்வளவு பாரதூரமான அம்சம் அதனால தான் நவீர்ல சவல்லா அலிசல்லம் வந்தவர்கள் தங்களுடைய வழிபாட்டிலே தொழுகையிலே ஒவ்வொரு நேர தொழுகையிலேயும் அல்லாவிடத்திலே கடனை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள் எத்தனையோ தீமைகள் இருக்கிறது எல்லா தீமைகள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள் ஆனால் குறிப்பாக ஒவ்வொரு கடல்ல இருந்து பாதுகாப்பு வல் உண்மை இறைவா பாவம் செய்வதிலிருந்தும் கடலிலே மாட்டிக்கொள்வதிலிருந்தும் எனக்கு நீ பாதுகாப்பை நான் பாதுகாப்பை வேண்டுகிறேன் ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் அல்லாவிடத்திலேயே பிரார்த்தனை செய்தார்கள் என்று பார்க்க முடிகிறது என்ன காரணம் இந்த அளவிற்கு நாயகம் கடனுக்கு அஞ்சியதன் பின்னணி என்ன இன்னும் சாதி கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே கடன் அனுமதிக்கப்பட்டது தானே ஆனா நீங்க கடல்ல இருந்து ரொம்ப பயப்படுறீங்களே பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கிறீங்களே என்ன காரணம் என்று கேட்கிறார் பதில் சொன்னார்கள் கடனாளியாக ஒருவன் ஆகிவிட்டால் அந்த கடன் அவனை பொய்யனாகவும் மாற்றி விடுகிறது கடன் வாங்கி ஒரு வேலையை செஞ்சிட்டோம் கடன் கொடுத்தவர் குறிப்பிட்ட நேரத்தில் ஏதாவது சமாளிக்கிறார் இப்ப தானே கொஞ்ச நேரத்துக்கு முந்தி வந்திருக்க மாட்டீங்களா ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி வந்திருக்க மாட்டீங்களா இப்பதான் இன்னொரு ஆள் வந்தார் தூக்கி கொடுத்த நாளைக்கு வாங்க பணம் எல்லாம் ரெடியா இருக்குது வீட்டுல இருந்துச்சு அந்த சட்டையில வச்சிருந்தா சட்டையை மாத்தி எடுத்து போட்டு வந்துட்டேன் நாளைக்கு வாங்க அங்க ஒரு சட்டையிலும் இருக்காது எந்த சட்டையும் மாத்தி இருக்க மாட்டாரு ஆனா கடன்காரன் இருந்து தப்பிக்கணுமே உடனே அங்க ஒரு பொய்ய போடும் இப்படி கேட்கிற நேரத்தில் போய் போய் பொய் பொய் என்று ஒரு மனிதனை பொய்யனாகவும் வாக்குறுதிக்கு மாறு செய்கிறவனாகவும் அவளை மாற்றி விடுகிற காரணத்தினால் நான் கடலில் இருந்து அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் ஆயம் சொல்கிறார்கள் அதே போல சுழுதா சொன்னார்கள் யுகுபருளி ஷஹீது குள்ளு தம்பின் இல்ல தயின் அல்லாவுடைய பாதையிலே உயிர் துறந்த தியாகியை பொறுத்தவரை அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லா மன்னிக்கிறான் கடனை தவிர அல்லாவுடைய பாதையில் உசுர கொடுத்துட்டா அவருக்கு இஸ்லாத்தில் உள்ள மதிப்பு சிறப்பே தனி அதுக்கு நிகழாக யாரையுமே சொல்ல முடியாது அவர் இறந்த உடனேயே சொர்க்கத்திற்கு அவருடைய உயிர் எடுத்து செல்லப்படுகிறது என்கிறார்கள் சொல்லலாம் பச்சை நிற பறவைகளுடைய கூட்டிற்குள்ளே அவருடைய உயிரை வைத்து சொர்க்கத்திற்குள்ளே விரும்பியவாறு சுற்றி திரி என்று அல்லாஹ் விட்டு விடுவானாம் அந்த அளவிற்கு மன்னரை வாழ்க்கையே இல்லாமல் நேரடியாக சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்படுகிற பாக்கியம் பெற்ற ஒரு மனிதர் கடன் வாங்கிய நிலையில் மரணித்திருந்தால் அந்த பாவத்திற்காக அவருடைய பாவம் மன்னிக்கப்படாமல் மிச்சம் வைக்கப்பட்டிருக்கும் என்று நபிகள் ஆய்வு வச்சிருக்கிறார்கள் என்றால் கடனுடைய விபரீதம் எந்த அளவிற்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த மூன்று விஷயங்களிலேயும் நபிகளார் மூன்று சொன்னார்கள் இந்த மூன்றை விட்டு விலகிய நிலையில் யார் மரணிக்கிறாரோ பெருமையை விட்டு விலகுதல் மோசடியை விட்டு விலகுதல் கடனை விட்டு விலகுதல் என்ற இந்த மூன்று நட்பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து சுவன பாக்கியத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் அல்லாஹ் அரபுல்லாளுமே நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லொருளை தந்தருள் புரிவானாக